வணக்கம் தமிழா. அதாவது பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் சத்துணவு பிரிவு அலுவலகத்தில் காலியாக உள்ள office assistant, data entry operator and computer assistant பணியிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், எங்கேருந்து வந்திருக்குன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். இது தமிழ்நாடு அரசு வேலையை சேர்ந்தது தான். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மூணு. பணியிடம் பார்த்தீங்கன்னா தென்காசி, தமிழ்நாடு. இதற்கான விண்ணப்ப கடைசி நாள்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு இருபது இருபத்தஞ்சி. அதுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். அடுத்து என்னென்ன பணிகள், எவ்வளோ வயது, என்ன சம்பளம் எல்லாத்தையும் பார்த்துடலாம். அடுத்து பணியின் பெயர் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் எட்டாயிரம் வழங்குறாங்க. இதற்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று. இதற்கான கல்வி தகுதி பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இருசக்கரம் வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். அவ்வளோதான். இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். அடுத்து பணியின் பெயர் ரெண்டு, data entry operator and computer assistant. இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் பதினஞ்சாயிரம் வழங்குறாங்க. இதற்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ரெண்டு. இதற்கான கல்வி தகுதி பார்த்தோம் அப்படின்னா ஒரு Degree முடிச்சிருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸ் வந்து தெரிஞ்சவராக இருக்கணும். சாஃப்ட்வேர் எம்எஸ் ஆஃபீஸ் வந்து தெரிஞ்சவராக இருக்கணும். தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் லோயரில் வந்து டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கணும். குறைஞ்சபட்சமாச்சும் லோயரில் வந்து இங்கிலீஷும் தமிழ்லேயும் டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கணும். இதற்கான வயது வரம்பு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பதுக்குள்ளே இருக்கணும். விண்ணப்ப கட்டணம்னு பார்த்தோன்னா அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் விண்ணப்ப கட்டணம் கிடையாது. யாருக்குமே விண்ணப்ப கட்டணம் கிடையாது. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா தகுதியான விண்ணப்பதாரர்கள் நேர்காணலில் அழைக்கப்படுவார். இன்டர்வியூ மட்டும்தான். இதற்கான கடைசி தேதி பதினஞ்சு ரெண்டு இருபது இருபத்தஞ்சி.
இதை வந்து எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் போய் தான் விண்ணப்பிக்கணும். H T T P S semicolon double slash Tenkasi dot N I C dot in slash என்ற இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதில் போயிட்டு நீங்கள் டீட்டெயிலும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பிடிஎஃப் கொடுப்பாங்க அப்ளை பண்ணுறதுக்கு எப்போயுமே. அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிட்டு அதில் கேட்டிருக்க முகவரி, உங்களோட அட்ரஸ் எல்லாமே உங்கள் நேம்லேருந்து உங்கள் அட்ரஸ் வரைக்கும் கேட்பாங்க. எல்லாமே பூர்த்தி பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர், சத்துணவு பிரிவு அலுவலகம், தென்காசி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகம், தென்காசி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினொன்று என்ற முகவரிக்கு நீங்கள் அஞ்சல் மூலியமாக அனுப்பலாம். இது போன்ற மேலும் அரசு வேலையை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.